மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தேனி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய ttv தினகரன் அவர்கள் மக்களுக்கு அளிக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்ன, இவர் வெற்றி பெற்றால் என்னென்ன செய்வேன் என்று கூறியிருக்கிறார் என்பதை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். என்னென்ன மக்களை முதலாவதா பார்க்க போறப்போ, தேனி மாவட்டத்திலே மிக பிரசித்தி பெற்ற கோயில் எதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உலக புகழ் பெற்ற ஒரு கோயில் எது பாத்தீங்கன்னு சொன்னா கௌமாரியம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு பல்வேறு ஊர்கள், வெளி மாநிலங்கள்ல இருந்தும் கூட வெளி ஊர்கள்ல இருந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து பல பக்தர்கள் வந்துட்டு போறாங்க. இவங்களுக்கு தங்குறதுக்கான ஒரு இடம் இல்லை, அவங்களுக்கு நான் தங்குறதுக்கான மண்டபங்கள் கட்டி கொடுப்பேன், அனைத்து வசதிகளிலும் கூடிய ஒரு மண்டபங்கள் தங்கும் விடுதியோட அமைச்சு தருவேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மேலும் அனைத்து கல்லூரிகள், அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள்ல ஒய்ஃபை வசதியை நான் கொண்டு வருவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. மேலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, உசிலம்பட்டி முத்துராமலிங்க தேவர் மற்றும் மூக்கையா தேவர் அவர்களுடைய சிறைக்கு அருகில நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய சிறையை நிறுவுவேன் அப்படின்றத சேர்த்து சொல்லியிருக்காரு. மேலும் வந்து திண்டுக்கல்ல இருந்து சபரிமலைக்கு போறதுக்கான ஒரு சாலை வசதி, போக்குவரத்தை விரைவா போறதுக்கு நான் அமைச்சு தருவேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் போடி வரையும் வரக்கூடிய, மதுரையிலிருந்து வரக்கூடிய ட்ரெயினை வந்து நான் கூடலூர் வரையும் வர வைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பேன்றத ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. மேலும் வந்து போடியிலிருந்து பெங்களூருக்கு நேரடியா ரயில் மூலியமா போறதுக்கான ஒரு விஷயத்தையும் நான் ஏற்பாடு. சோழவந்தான்ல பாண்டியன் மற்றும் திருப்பதி எக்ஸ்பிரஸ் நின்று செல்லும் அளவுக்கு ஸ்டாப் வாங்கி தருவேன், ரயில் ட்ரெயின் ஸ்டாப் வாங்கி தருவேன் அப்படின்றத ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, முல்லை பெரியார் அணை 152 அடியா உயர்த்தி கொடுப்பேன் அப்படின்ற ஒரு.
விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, வைகை அணையை நான் தூர்வாருவேன். மேலும் வந்து வைகை அணையில இருக்கக்கூடிய பூங்கா இருக்கு, அதை நான் மேம்படுத்துவேன், எல்லாத்தையுமே சரி பண்ணி அதை ஒரு மக்கள் வந்து போற அளவுக்கு சுற்றுலாத்தலம் மாதிரி நான் அதை உருவாக்கி தருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னு சொன்னா, கேந்திர வித்யாலயாவோட செயல்பாடுகள் எல்லாமே நான் கூட்டுவேன். மேலும் நவோதயா பள்ளிகளை தேனி மாவட்டத்துல அதிகப்படியா உருவாக்குறதுக்கு நான் முயற்சி எடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா, வேலை வாய்ப்பிற்காக தொழிற்சாலைகளை உருவாக்குவேன், அனைத்து ஊராட்சிகளிலுமே 2 அமரர் ஊர்தியை நான் அமைத்து தருவேன்றதை சொல்லியிருக்காரு. மேலும் பெண்கள் வந்து புகார் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் இது சம்பந்தமான ஒரு குழு உருவாக்குவேன். அந்த பெண்கள் கொடுக்கக்கூடிய புகார்கள் மீது வந்து ஒரு வாரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு நான் செயல் திட்டங்களை நான் செஞ்சு தருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த உறுதி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா, கல்வி கடன் நான் எளிமையா வாங்கி தரதுக்கு முயற்சி பண்ணுவேன், அனைத்து மாணவர்களும் கல்வி கடன் வாங்கி தரதுக்கு நான் முயற்சி எடுப்பேன்றத சொல்லியிருக்காரு. கொரோனா காலகட்டத்தில் விவசாயிகள் கடன் வாங்கியிருப்பாங்க, அதனுடைய வட்டி எல்லாத்தையுமே நான் கட்ட தேவையில்லைன்ற மாதிரி நான் அமைச்சு தருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தேனி மாவட்டத்தில் சித்தா ஆயுர்வேதா கல்லூரிகளை கொண்டு வர பாத்தீங்கன்னு சொன்னா, சோழவந்தான், கடமலை கொண்டு அந்த பகுதிகள் எல்லாமே நான் ஆர்ட்ஸ் காலேஜ் புதுசாக கொண்டு வருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி.
அதுக்கும் சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, மத்திய பல்கலைக்கழகத்தை இங்க கொண்டு வருவேன், ஐஐடியை இங்க கொண்டு வருவேன். தேனி மாவட்டத்தில் ஐஐடிலாம் வந்துச்சுன்னா ரொம்ப ஒரு பயனுள்ளதா இருக்கும் நம்ம தேனி மக்களுக்கு. ஸோ அந்த ஒரு விஷயங்கள்லாம் நான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்றத உறுதி சொல்லியிருக்காரு. ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அனைத்தையுமே 24 மணி நேரமும் செயல்படுற மாதிரி நான் அமைச்சு தருவேன். மேலும் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்துடைய தரத்தை நான் உயர்த்தி கொடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அனைத்து ஊர்களுக்குமே குடிநீர், போக்குவரத்து, கழிப்பறை வசதி எல்லாத்தையுமே நான் அமைச்சு தருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்துல சில இடங்கள்ல மின்வெட்டுகள் அதிகமாக நடக்கும். அந்த மாதிரிலாம் ஆகாத மாதிரி நான் துணை மின் நிலையம் பல பகுதிகளில் நான் ஏற்படுத்தி தருவேன். மேலும் மலை கிராமங்கள்லாம் டவர் கிடைக்காத மாதிரி இருக்கு, அது செல்போன் டவர்ஸ் அமைச்சு தருவேன். மலை கிராமங்களுக்கு ரோடு வசதி நான் ஏற்படுத்தி மாதிரி முக்கியமா இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் எல்லா ஊராட்சிகளிலுமே நான் விளையாட்டு மைதானத்தை கொண்டு வருவேன்.
தருவேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
மேலும் வந்து ஒவ்வொரு தொகுதி, அதாவது 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு, 6 சட்டமன்ற தொகுதிகளிலுமே நான் வந்து அனைத்து நவீன வசதிகளும் கூடிய விளையாட்டு மைதானத்தை அமைச்சு தருவேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நூலகங்கள், அனைத்து வசதி கொண்ட நூலகங்கள் எல்லாம் 6 சட்டமன்ற தொகுதிக்கும் சிறப்பான ஒரு நூலகத்தை நான் அமைச்சு தருவேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழகத்திலே ஒரு சுற்றுலாத்தலமா நிறைய பேர் வந்து போகக்கூடிய ஒரு பகுதி தேனியில் இருக்கக்கூடிய ஹிட் அண்ட் பேரடைஸா இருக்கக்கூடிய மேகமலை. அதை நான் ஒரு சுற்றுலாத்தலமாக்க முயற்சி பண்ணுவேன். சுற்றுலாத்தலமாக்க அனைத்து முயற்சிகளுமே நான் எடுப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. ttv தினகரன் அவர்கள் தேனியில வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய தங்கத்தமிழ்ச்செல்வன் மற்றும் நாராயணசுவாமி, nam tamilar katchi இவங்களை எல்லாமே எதிர்த்து வெற்றி காண்பாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களாகிய உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.